அகர முதல என உரை செய் ஐம்பொந்தொர் அக்ஷரமும் அகில கலைகளும் வெகுவிதங்கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்குந்தனிப் பொருளை எப்பொருளுமாய அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனைத் துரிய முடிவை அடு நடுமுடியில் துங்கந்தனைச் சிறிய அணுவை அணுவினின் மலமுனெஞ்சுங்குணத்ரயமும் அற்றதொரு காலம் நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறை ஒளிவர நிறைந்தெங்கு நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்திரமெரித்த பெருமானும் நிருபகுரு பரகுமர என்றென்று பத்தி கொடு பரவாருளிய மௌன மந்திரந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கினிதுணர்த்தியருள்வாயே. தகு தகுகு தகு தகுகு தந்தந்த குத்தகுகு டிகு டிகுகு டிகு டிகுகு டின் டின் டிகு குடிகு தகுதகன கென சகுத தந்தந்தரி தகுத தத்த தகுதீதோ தன தனன தன தனன தந்தந்தனத்தனன டுடு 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 தரரரரிரிரிரி என்றின்றிடக்கையும் முடுக்கையும் இவியாவும் முகுமுகன அதிரமுதிரண்டம் விளக்க நிமிர் அழகைகர நமிட உலகெங்கும் பிரமிக்க நட முடுகுபயிர் அவர் பௌரி ஒன்றின் புறப்படுகளத்தில் ஒரு கோடி முதுகழுகு கொடிகருடனங்கம் பொறக்குருதி நதி பெருக வெகுமுக வந்தங்கள் நிறுத்தமிட முரசதிர நிசிசரரை வென்றிந்திரற்கர சளித்த பெருமாளே.